தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக சார்பில் ராஜ்யசபா எம்பி ஆகிறார். திமுக சார்பில் ராஜ்யசபா எம்பி ஆகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தலை சந்திப்பதற்காக தீவிரமாக களமிறங்குகிறது. இன்று காலை கூட மகளிரை கவர்வதற்காக ஐந்தாயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் அனுப்பியது. இந்த சூழ்நிலையில் தென் மாவட்டத்தை கைப்பற்றுவதற்காக மு க ஸ்டாலின் தன்னுடைய மகன் சபரி மருமகன் சபரீசனை களமிறக்கியுள்ளார். சபரீசன் தென் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்களை சந்தித்து வருகிறார், வேட்பாளர்களை தேர்வு செய்து வருகிறார். அவர் தென் மாவட்டத்தின் அறிவாலயமாக செயல்பட ஆரம்பித்துள்ளார். கனிமொழி ஒரு பக்கம் பம்பரமாக செயல்படுகிறார், உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம் செயல்படுகிறார். இந்த சூழ்நிலையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு கடந்த முறை துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. கனிமொழிக்கு பாராளுமன்ற குழு தலைவர் பதவி வழங்கப்பட்டது. தற்பொழுது தென் மாவட்டத்தில் அரசியலை கவனித்து வருகிற சபரீசனுக்கு திமுக சார்பில் ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்பட உள்ளதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து பிப்ரவரி மாதம் காலியாக உள்ள ஆறு ராஜ்யசபா எம்பி பதவி இடங்களில் திமுகவுக்கு நான்கு இடங்கள் கிடைக்கும். அதில் ஒரு பதவியை சபரீசனுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. திமுக சார்பில் ராஜ்யசபா எம்பி ஆகிறார் சபரீசன். கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த சபரீசன் தற்பொழுது புது வரவு என்று சொல்லலாம். மேலும் கருணாநிதியை குடும்பத்தை சார்ந்த மேலும் ஒருவருக்கு தற்பொழுது பதவி வழங்கப்படுகிறது. சபரீசன் திமுக சார்பில் ராஜ்யசபா எம்பி ஆகின்றார்.